இது தனியாக வரும், ஃபேலோட இணையாமலே வரும், எதோட இணையாமல் தனியாக வரும். அதுக்கு பேர் முன்பசில்லா. அப்போ எப்படி போல இப்போ ஃபாலன்னு சொன்னால் ஃபால ஃபாலா ஃபாலு ஃபாலத்து ஃபாலத்தா ஃபால்ன ஃபஅல்த ஃபஅல்துமா ஃபஅல்தும் ஃபஅல்தி ஃபஅல்துமா ஃபஅல்துன்ன ஃபஅல்து ஃபஅல்னா. மீசான் ஓதுற ஞாபகம் வரல? நான் 50ல் மீசா ஓதுறேன். அப்போ ஃபாலன்னு சொன்னால் அவன் செய்தான்னு அர்த்தம். உள்ளே இருக்கிற ஹுவங்கிறது லமீல, அது வெளியே எடுத்து போட்டால் முன்பசில் ஆகிடும். ஹுவகுமாகும் ஹியகுமா ஹுன்ன அந்த அந்துமா அந்தும் அந்த அந்த அந்துன்ன அனநகுணம். அது மாதிரி இங்கே சொல்கிறாங்க. லமாயிரம் முன்பசில மர்பூவா, லமாயிரம் முன்பசில மர்பூவா ரஃபுடைய காலத்தில் வரும். எப்படி சர்வ் செய்வாங்கன்னு கேட்டால் முத்தக்கல்லிலிருந்து சர்வ் செய்கிறது, அருஃபாவுல் லமாயிலிருந்து அதுனாவுக்கு போகிறது, அருஃபாயிலிருந்து அதுனாவுக்கு போகிறது, அதுனாவிலிருந்து அருஃபாவுக்கு போகிறதில்ல. முதல்ல முத்தக்கல்லியும் அப்புறம் தனியாஜமும் அப்புறம் ஹத்தாபு அப்புறம் காயம், இப்படி சர்வம். மண்
மன்
மை நான், ஆணுக்கும் பெண்ணுக்கும் ரெண்டுக்கும் சேர்ந்து தான்.
மை நான்.
அரபி மாதிரி
அங்கே மாதிரி ஹுவ ஹிய எல்லாம் இல்லை, ஹுவாண்டா ஆணும் ஏண்டா பெண்ணுங்கிறது இல்லை,
முத்தகலிமே ஒன்று தானே.
அன அரபி.
ரெண்டும் ஒன்று, ரெண்டும் ஒன்று. அதனால் பாசி சுருக்கம். லமீர் முன்னால் ஆள் இருக்கத்தானே செய்வான், அவனை பார்த்து மீள வேண்டியதானே. லமீர் மீள்றதுக்கு தானே இருக்குது. அப்புறம் என்ன பெண்ணு ஆணுடைய பிரிக்கிறீங்க அப்படி. மண் மை நான் மா ஹம் நாங்கள் நாம்.
மன் my நான். மா ஹம் நாங்கள்.
நாம் சொன்னாவே போதும். நான் நாம், நாம் போவோம், நாங்கள்னு சொல்ல வேண்டிய நாம். தூ ரெண்டுக்கும் தூ தான், அரிசிலையும் தூ.
உருதலை
சுமா தும் நீங்கள், உ ஓ அவன், ஊஷா ஓ.
சுமா தும் நீங்கள். அவன். உஷா ஓ.
ஏன் உருதுல ஓங்கிற வார்த்தை முஃப்ரதுக்கு வரும், ஏற்கனவே சொல்லி கொடுத்துருக்கிறேன்.
ஜம்முக்கு.
ஓங்கிற வார்த்தை ரெண்டுக்கு வரும்.
இந்த ஊஷான சில சமயத்தில் ஓ போய்விட்டு ஷாண்டு வேற சொல்லுவாங்க சில சமயத்தில் சுருக்கி. இப்போ இதுக்கு பேர் இந்த ஆறுக்கு பேர் லமாயிரம் முன்ஃபசிலா ஜா சொல்லு மறுபுவா சொல்லணும்னா மன்மா தூசுமா ஊஷான் அப்படின்னு நீங்கள் சொல்லணும். முன்ஃபசிலா மறுபுவா சொல்லுங்க,
மன்மா
ஊஷான் சொல்லணும். சரிங்களா? இன்னும் அடுத்த அப்படி லமாயிரம் முத்தசிலா மர்ஃபுவா,
முத்தசிலா.
மர்ஃபுவா உள்ளே சேர்ந்துருக்கும், தனியாக வராது. ஏம்னு தனியாக வராது. அம்
அம்.
ஐயா வந்து இங்கிலீஷில் என்ன சொல்கிறது? உன் பேர் என்னங்கிறதுக்கு
What's your name?
what is your name, my name is அப்படின்னு சொல்கிறான். சரி, அது மாதிரி அந்த அம்மு வருது பாருங்க அங்கேயும் கூட. What is your நேம்னு சொல்கிறான். My name is, நான் மைன்னு சொல்கிறான், my name is
என்னுடைய
அந்த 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 சொல்ல முத்தகண்ணி வருதா இல்லைங்களா? அப்போ அம்டா அம், இது லமீர் தான்.
அம்.
முத்திசிலா வேலோட சேர்ந்துருக்கும், தனியாக வராது, அது தனியாக வரும். அம் My ஏம் அம் ஈ து ஏது தும் அது ஓ.
அம். my. ஏம். ஹம். ஈ. ஏது. தும். அது.
இந்த அது இருக்குது தால் மாக்கபல் மஃப்தூ. இந்த தால் மாக்கபல் மஃப்தூன்னு சொல்லுவாங்க. இது வந்து முதாரியில் தான் அடையாளம். முதாரி வாயுது காயிப், எந்த முதாரி வாயுது எடுத்தாலும் தால் மாக்கபல் மஃப்தூ வராமல் இருக்காது. முதாரியான பேர் பார்சியில் வாயுது காயிப், எஃபாலு, என்சுரு, எதிரிபு, எக்ருமு, இல்லைங்களா? தானே முதாரி. இது மாதிரி பார்சியில் முதாரி எடுத்தால்
கடைசி
கடைசி எழுத்து வாயுது காயிப் மாத்திரம், தால் மாகவல் மத்து வராமல் ஒரு முதாரி எடுக்க முடியாது.
வாயுது கைது மட்டும்.
மாலியில் வாயுது காயிப் எடுத்தால் இந்த அது மாதிரி அதில் வராது, லமீர் உள்ளே போயிடும். இல்லை ரப்பன்னு எடுத்துட்டா ஓ உள்ளே போயிடும். அந்த ஹூவுடைய அடையாளத்தில் தான் அது. ஹுவாவுடைய அடையாளம் மாதியில் உள்ளே போயிடும்.
வாங்க உட்காந்து. இப்போ லரபன்னு சொன்னால் அவன் அடித்தான்னு சொல்லிடுறோம். எதிரிபுன்னா அவன் அடிப்பான்னு சொல்லிடுறோம். இப்போ எதிரிபுலையும் ஹுவ இருக்குது, லரபவனையும் ஹுவ இருக்குது. மாதியில் இருக்குது அவன் அடித்தான்னு, இது அடிப்பான்னு மாதிரி இருக்குது. ஃபாரிசியில் இந்த லமீரு மாதியில் மறைஞ்சிருக்கும், உள்ளே இருக்கும். முதாரியில் பாரிஸ் ஆகிடும். பாரிசுன்னா சீகாவிலேயே வெளியே தெரியும் தெரியும்.
வெளியே வந்து தெரியும்.
அது பாரிசான் அது. அப்புறம் அந்து, இதெல்லாம் இணைந்து தான் வரும், பிரிந்து வராது. ஒரு இசுமோட இணைந்து வேலோட இணைந்து வரும். லமாயிர முத்தசிலா முன்ஃபசிலாக்கு
லமாயிரே முன்ஃபசிலா
காயிதான் சொல்லிட்டு முன்ஃபசிலான லமீர்களை
முன்ஃபசிலான லமீர்களை லஃப்து கே சாத் ஒரு லஃப்துடன்
லெஃபுலுக்கே சாத் ஒரு லெஃபுதுடன் இணைத்து நஹி லிக்தே எழுத மாட்டார்கள், எழுதுவதில்லை.
இணைத்து நஹி லிக்தே எழுத மாட்டார்கள், எழுதுவதில்லை.
முத்தசிலான லமீரை ஒரு லெஃபுலுடன் மிலாக்கிறண்டா சேர்த்து நஹி லிக்தேன எழுதுவதில்லை.
சேர்த்து எழுதுவதில்லை. தனியாக
லமாயிர முத்தசிலாக்கு
லமாயிரே முத்தசிலா
முத்தசிலான லமீர்களை
முத்தசிலான லமீர்களை
சீகே சாத்
சீகே கே சாத்
ஒரு சீகாவுடன், அப்போ ஒரு சீகாண்டா லெபுது, ஒரு லெபுதுடன் மிலாக்கர், அங்கே லெபுலுன்னு சொன்னார்ல, அது மாதிரி இந்த சீகாவுக்கு ஒரு லெபுது, அந்த லெபுல் முதாரியாக இருக்கலாம், முட்டதாக இருக்கலாம்.
ஒரு சீகாவுடன், ஒரு லஃப்துடன் மிலாக்கர்
ஒரு லெபுலுடன் சேர்த்து லிக்தேகை எழுதுகின்றனர்.
लिखते हैं
அகர் கிசி சீகை கா ஹர்ஃப் ஆகிர் ஆகிரி ஹரு ஆ ஹ தோ हमारा मुत्तसिला का
आखिरी ज़माइरे मुत्तसिला का अलिफ
अलिफ बिहाल रहेगा.
बिहाल रहेगा।
ஒன்று சொல்றேன், ஏதாவது ஒரு சீகாவுடைய கடைசி எழுத்து
ஏதாவது சீகாவுடைய கடைசி எழுத்து
ஹா என்று இருந்தால் இந்த அகருடைய அர்த்தம் இப்போ அங்கே வரும். ஹா என்று இருந்தால், அந்த இருந்தால்ங்கிறதா அகருடைய அர்த்தம். லமாயிர முத்தசிலாவுடைய
ज़माइरे मुत्तसिलाவுடைய அலிஃப் பிஹால் அப்படியே ரஹேகா இருக்கும்.
அலிஃப் பிஹால் அப்படியே ரஹே ரஹேகா இருக்கும். அந்த அலிஃபு விழுகாது. ஒரு சீகாவுடைய கடைசியில் ஹா வந்தால் லமாயிர முத்தசிலாவில் அம் சேர்ந்தால் ஏம் சேர்ந்தால் இந்த அலிஃபு அப்படியே இருக்கும். இந்த ஹா தான் வருண. அப்படி இல்லையானால் கிர்ஜாயேகா விழுந்துவிடும். இப்போ அடுத்த பக்கம் எடுங்க.
இப்போ ஆமதம்ங்கிறோம். ஆமதம்டா நான் வந்தேன். ஒவ்வொரு மசில் நூலை போக்கிட்டா மாலி முத்தலக்கு.
மாலி முத்தலக்
மாலி முத்தக்கல். இப்போ நான் என்ன அப்போ சொன்னேன், ஃபார்சிக்காரனா லமாயிர என்றது முத்தக்கல்லிம்னு தான் எண்ணுவாங்க. முத்தக்கல்லிம், அப்புறம் அதுக்கு பிறகு ஹாதிர், அப்புறம் காயிப், இப்படித்தான் லமாயிர. நம்ம அரபியில் அப்படி இல்லை, காயிப்லேருந்து பிடிச்சி அங்கே போவோம். இங்கே 14 சொல்லணும், அங்கே 6 சொல்லுவாங்க. 6க்குள்ளால 16உடைய அர்த்தத்தை அடக்கிடுவாங்க. விளங்குங்களா? இப்போ பாருங்க, அங்கே மீம் வந்துச்சா இல்லையா? மீம் அமீர் அம் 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 வந்துச்சில்ல, அந்த அம்மு வந்துச்சில்ல, ஆமதம்
அம் அம் ஆமதம் அம் அலிஃப்.
ஆம போயிடுச்சு. ஆமதேம் நான் வந்தேன். ஆமதம் மை ஆயா நான் வந்தேன். ஆமதேம் ஹம் ஆயே நாங்கள் வந்தோம். ஆமதி போயிடுச்சுல ஈ தூ ஆயா நீ வந்தாய். ஆமதேத் தும் ஆயே நீங்கள் வந்தீர்கள். ஆமத் மூலம் ஓ ஆயா அவன் வந்தான். ஆமதன் அதே ஓதான். சில உருதுக்காரங்க வே என்கிறத உபயோகிப்பாங்க. ஜம்முக்கு வே, ஓ வே, அது சில சமயத்தில் ரொம்ப நாதி. ஓவே இதை ஃபசி, ஓ ஆயே. ஏன் ஆயேங்கிறதுல கிடைக்குதே, ஆயே ஜம்முலேயே கிடைக்குதே, ஓ ஜம்முண்டு. ஆயேன்னா ஜம்மு, ஆயாவுக்கு ஜம்மு தான் ஆயே. அது ஜம்மா இருக்கிற போது அப்புறம் வே ஆயே ரெண்டு ஜம்மு இதுக்கு. ஓ ஆயா சொல்லுங்க, ஓ ஓ ஆயா ஓ ஆயே ஆயே ஓ ஆயா ஓ ஆயே ரெண்டும் இது. இப்போ ஐவி விழுந்து வச்சா இல்லையா? நான் அடுத்தது இதுக்கு பேர் தான் மாசி முத்துலக்குன்னு பேர். இதுக்கு பேர் என்ன? இதுக்கு தமிழ் அங்கே எழுதிக்கிங்க, மிசுலு அத்தா வஜா வ நசர என்று எழுதிக்கிங்க. அத்தா ஜா நசரவை போல அரபியில் அத்தா வந்தான், ஜா வந்தான், நசர உதவி செய்தான். ஒரு மாதியுடைய சீகாவை எல்லாரும் ஒன்று எழுதிக்கிங்க, உங்களுக்கு பிரியமானது. மிசுலு அத்தா வஜா வ நசர. இனி அவர் சொன்ன காரணம் என்ன? கடைசியில் ஒரு சீகாவுடைய கடைசியில் ஹா இருந்தால் இந்த லமாயிர முத்தசிலா அலிஃபு போயிடும்னு சொன்னால் இது பஹால் ரஹேகா பிஹால் அப்படி இருக்குன்னு சொன்னார்ல. அந்த அடுத்தது இதுக்கு பேர் மாதி கரீப். இதுக்கு பேர் என்ன? மாதிக்கு ஆமதா அம் அம்மு விழுக வந்து அம்மு விழுகலையே அலிஃபு மை ஆயா ஹூ, நான் வந்திருக்கிறேன்.
நான் வந்திருக்கிறேன்.
இப்போ சமயத்தில் நேற்று வந்திருக்கேன், அது வந்தேன், நான் வந்திருக்கிறேன். நான் எப்படா நீ வந்திருக்கிற? 10 வருஷத்துக்கு முந்தியா? 10 வருஷத்துக்கு முந்தைய மாசி பாயுது ஆகிடும். நான் வந்திருந்தேன், அதான் மாதி பாயுது. நான் வந்திருக்கிறேன், கடிதம் வந்திருக்கிறது, நீ சொல்லியிருக்கிறாய், நீ சாப்பிட்ருக்கிறாய், நேற்று வந்த விருந்தில் சாப்பிடலைங்கிற, சாப்பிட்டு போட்டு, எல்லாம் மாதி கரீபை குறிக்கும்.
இப்போ வந்திருக்கிறேன்.
வந்திருக்கிறேன், பேசியிருக்கிறேன், தூங்கியிருக்கிறேன் அப்படின்னா மாதி கரீப். இதுக்கு அரபியில் என்ன சொல்கிறது? கது அத்தா, கது ஜா, கது மாதி கரீபாயிடும். எழுதிங்க இதில் கது அத்தா, கது ஜா, கது நசர. மூணு ஒன்று எழுதுனா போதும், எழுதிங்க. என்ன முஜீப் யார ஒரு புதுசாக தெரியுது.
கது அத்தானா
முஜீபுக்கு தோஸ்தா மௌலவியா எங்கே தொழுகிறாரா? நல்லது, ஆமாம் சரி நல்லது.
மாமூர் இருக்கும்.
அடுத்தபடி ஆமதா அம்.
கது அத்தானா அரபியில திட்டமாக வந்தான். கது அத்தானா நிச்சயமாக வந்தான். தஹ்கீக் தானே.
தாக்குக்கு, அந்த தாக்குக்கு தான் கரீபை காட்டும். மாதியில தக்கலியில் முதாரியில் தக்கலியில் பிடிக்கும். கது கது என்ன சொல்லுன்னா சில சமயம் அப்படிங்கிற குறிக்கும், தக்கலியில் குறிக்கும். இதில் தஹக்கீக்கை குறிக்கும் அப்படி தான் சொன்னான். அந்த தஹக்கீக்கு தான் என்ன அர்த்தம்? மாசி கரீப். டே வந்திருக்கிறடா தஹக்கீக்கு.
கண்டிப்பாக.
அதை தஹக்கீக்குங்கிற பேரால் இவங்க சொல்கிறாங்க. இவர் கரீப். சொல்லுங்க. சரி, ஆமதா அம் மை ஆயாகும், நான் வந்திருக்கிறேன்.
ஆமதா மை ஆயா, நான் வந்திருக்கிறேன்.
ஆமதா ஏம் அம் ஆயேகை, நாங்கள் வந்திருக்கிறோம்.
ஆமதா ஏ ஆயே நாங்கள் வந்திருக்கிறோம்.
ஆமதா இ,
ஆமதா
தனியாக ஈ வராது, பேரோடு சேர்ந்து வரும். ஆமதா ஈ தூ ஆயாகே, நீ வந்திருக்கிறாய்.
நீ வந்திருக்கிறாய்.
ஆமதா ஏது தும் ஆயே ஹோ, தும் ஆயே ஹோ, நீங்கள் வந்திருக்கிறீர்கள்.
ஆமதா ஏ தும் ஆயே தும் ஆயே நீங்கள் வந்திருக்கிறீர்கள்.
ஆமதா அஸ்து, அந்த இடத்துல அஸ்து வந்து லமீருடைய சார்ந்து நிற்கும் மாசு கரீபில்.
ஆமதா
ஆமதான்னு சொல்ல மாட்டாங்க. அந்த அஸ்து இருக்கிற ரபுத்துடைய அது லமீர் சார்ந்து நிற்கும் காயிபில். ஆமதா அஸ்து ஓ ஆயாக.
அவன் வந்திருக்கிறான். மாசி கரீபில் காயிப் சிகாவில் அஸ்துங்கிறது லமீர் முத்தசிலாவுடைய ஸ்தானத்தில் நிற்கிது. வெறும் ஆமதான்னு சொல்ல மாட்டாங்க. ஆமதா அஸ்து, ஆமதா அந்து, ஆமதா அந்து.
இப்போ அந்த அதுக்கு பதிலாக அத்து அந்த அது வரவே வராதோ?
ஆமாம், இது அது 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 முதாரியில் அது அப்படியே வரது சொல்லிட்டேனே.
முதாரில தான் வரும், மாதிரில வராதோ?
முதாரியில் பாரிசால லமீரா வெளிவரும்.
மாதிரியில
மாசி கரீபில் மாசி முத்தலக்கில் ஒரு ரப்துன்னு தான் இருக்கும்.
உள்ளுக்குள்ள உள்ளதான்
மாசி முத்தலக்கில் உள்ளே இருக்கும், வெளியில் வராது.
உள்ளதான் வெளியில வராது.
அந்த ஓக்கு வந்து இப்படி ஆகிப்போச்சுங்களா. இப்போ ஆமதா வந்து இனி அடுத்தது மாதி பயீதுக்கு அந்த மாதி முத்தலக்கில் ஒரு ஹாவை சேர்த்து பூதை சேர்த்து முத்தசிலான மீற அழிவு இல்லாமல் சேர்க்கணும். ஒரு மாதி முத்தலக்கு எடுத்துக்கணும், மாதி முத்தலக்கில் ஒரு ஹாவை சேர்க்கணும், அப்புறம் பூதுங்கிற சொல்ல சேர்க்கணும், அப்புறம் லமாயிர முத்தசிலாவை அழிவு இல்லாமல் சேர்க்கணும். இப்படி சொல்லணும். ரப்தில் சொல்லுங்க,
ஆமது
ரப்தனில் சொல்லுங்க,
ரஃப்து
ரப்தில் மாசி பாய் சொல்லுங்க,
ரஃப்தாபூதம்
குஃப்தனில் மாசி பாய் சொல்லுங்க.
தாபூதம்
இன்னும் சர்வ் செய்ய வேண்டியது அதே மாதிரி. ஃபார் ஆமதா பூதம், நீ அந்த பூதத்தை வச்சுக்க, தமிழ் பூதம். ஆமதா பூதம் மை ஆயாத்தா, நான் வந்திருந்தேன். ஆமதா பூதேம், ஆமதா பூதேம் அம் ஆயேத்தே, நாங்கள் வந்திருந்தோம். ஆமதா பூதி தூ ஆயாத்தா, அவன் வந்திருந்தா, நீ வந்திருந்தாய். ஆமதா பூதேது தும் ஆயத்தே, நாங்கள் வந்து நீங்கள் வந்திருந்தீர்கள். ஆமதா பூத், பூதான் பூதன்ல இருக்கிற நூலை போக்கி அது ஒரு மாதிரி முதல் காய்போச்சு. ஓ ஆயாத்தா ஆமாதா பூதந்து ஓ ஆயத்தே. இப்போ மேலே பாருங்க, ஒன்றும் இருக்குதோ? சரி, அதையும் சொல்லிக்கலாம். ஒன்றும் இல்லை, உதாரணத்துக்கு அதை போயிடுச்சு. இப்போ பின்னால் ஓதுவோம், ஓதி கொடுத்ததும் இல்லை, காமிக்கிறதுக்கு தான் சொன்னது. இன்னொருக்கு ஓத போகிறோம். இனி அடுத்தது முத்தசிலா மன்சூபா வரும், முத்தசிலா வரும், மன்சூ. அதில் முத்தசிலா மன்சூபாவில் முன்ஃபசிலா மன்சூபாவும் இருக்குது, முத்தசிலா மன்சூபாவும் இருக்குது. எப்படி?
முத்தசிலா மன்சூபா இருக்கு, முன்ஃபசிலா
முன்ஃபசிலா மேலே சொல்லிட்டு சொன்னோம்ல, மர்ஃபுவா மர்ஃபுவா சொன்னோம்ல, மற்ற முத்தசிலா சொன்னோம்ல. இதே மாதிரி முன்ஃபசிலா மன்சூபா, முத்தசிலா மன்சூபா. மன்சூபா மரா சொல்லுங்க. ம முஜுக்கு எனக்கு எனக்கு. இந்த மராங்கிறது வெளியே தனியாக வரும், மீம்பு வெளியே தனியாக வராது, ஒரு இதோடு சேர்ந்து வரும். ஒரு மீம்பு வந்துட்டால் அதுக்கு மராவுடைய அர்த்தம் ஒரு வேலை வந்து அவன் என்னை அடித்தான்ங்கிறதுக்கு மீவு சேரும். உதாரணம் வரும் பின்ன உதாரணத்தோடு எழுதி வச்சிருக்கிறேன். உஸ்தாத் சொல்லி தருவார்னு போட்டார் கீழே. அதெல்லாம் உஸ்தாத் சொல்லி தருவார், உஸ்தாத்து கேட்டுங்கன்ட்டார். அதனால எழுதி வச்சிருக்கிறேன் பூரா. இது ரெண்டு தாள் எழுதி ஒட்டியிருக்கிறேன். பிள்ளைகளுக்கு அவ்வப்போது தர போது எந்த காலத்துலேயும் ஒன்று. அடுத்து அப்படி மரா. இப்போ இதில் என்ன முஜுக்கு எனக்கு, மரா ம சொல்லிட்டு முஜுக்குன்னு சொல்லணும். துரா உனக்கு, த துஜுக்கு. துரான்னு சொல்லிட்டு துராவுடைய அர்த்தத்தை தா கொடுக்கும், சேர்ந்து வரும். ஃபேரோடு சேர்ந்து வந்து மன்சூபா வரும் துஜுக்கு. அப்புறம் ம த, அப்புறம் அடுத்த ஷீன், வெறும் வெறும் ஷீன்.
ஊரா ஊரா
ஒரு துரா. அப்புறம் ஊரா ஷா, ம த ஷா, ம த ஷா. மாண்டா எனக்கு, தாண்டா உனக்கு, ஷாண்டா அவனுக்கு. இதை முத்தசில் மன்சூபா. மரா துரா ஊரா அது தனியாக வரும். இந்த மாவும் தாவும் ஷாவும் ஃபேலோட இணைஞ்சு வரும். ஒரு ஃபேலுக்கு மஃபூலாக வரும், அது தனியாக வரும். மரா துரா ஊரா மாதா ஷா, மாதா ஷா. ஏதாவது ஒரு ஏரா கொடுத்தா தானே வாசிக்க முடியும், ஏரா கொடுத்தா வாசிக்க முடியாது. முஜுக்கு துஜுக்கு உஸ்கு. இனி இதுக்கு ஜம்மு வேணுமில்லத்தா? மாறா. மராவுடைய ஜம்மு ஜம்மு என்ன? இங்கே ததனியாங்கிறதே கிடையாது. இதில் வாசியில் அப்போ தானே 14 ஆறாக்க முடியும்.
ஃபார்சியில் ஆறாயிடுச்சு, அதனால தஸ்னியா இல்லை.
தனியாலாம் கிடையாது. நீ ஜம்முக்கு எதை சொல்கிறையோ அதே தான் தனியாகும். அப்போ இதிலிருந்து தெரியுது, ஒன்றுக்கு மேற்பட்டதுன்னா ஜம்முன்னு சொல்கிறாங்கல்ல, அது ஃபார்சியில் இருக்குது. ஒன்றுக்கு மேற்பட்டதுன்னா ஜம்முன்னு இதுலேயும் இருக்குது.
ما فوق الواحد الآن.
ما فوق الواحد.
ஒன்றுக்கு மேற்பட்ட ஜம்முங்கிறது அரபிலையும் இருக்குது. நம்ம சபா மொல்லக்காவில் கிஃபா நபிக்கு கிஃபா நபிக்கின்னு சொல்லி ஆரம்பிக்கிறான். லைலா பார்த்து பாடுற மாதிரி கிஃப் கிஃபா, நீங்கள் ரெண்டு பேரும் நில்லுங்கிறான். ரெண்டு பேரும் நின்றுட்டு நபிக்கிங்கிறான். அடுத்து அப்படி
நபிக்கு
நாம் அழுவோம், நாம் அழுவோம்.
பக்கா நபிக்கு ரெண்டு பேரும் நில்லுங்கோ, நாம் அழுவோம், ரெண்டு பேரும் சேர்ந்து அழுவோம் கிஃபா நபிக்கு அப்படின்னு சொல்கிறான். அங்கனே சொல்லி தருவாங்க சுப மொல்லக்கான்னு தெரிஞ்சு காலத்தில் சொல்கிறது. அப்போ நில்லுங்க ரெண்டு பேரும் நபிக்கு நாம் அழுவோங்கிறான். அது இருந்ததே தனியாக பார்த்து ஜம்பா சொல்கிறான். சரி போகட்டும். மாறா ஹம்கு சுமாரா தும்கு, அதில் தா வந்து வருது, இதில் சும்மா வருது. இந்த ரா மகூருடைய அடையாளம், ரா மகூருடைய அலாமத்து. ரா வராமல் அந்த அர்த்தம் வராது. சுமாரா தும்கு ஊஷான் மேலே வரல ஊஷான் உஷாரா
உஷாரா உஷாரா
உஷாரான்னு சொல்கிறோமே, அந்த உஷாரா இல்லை, உஷாரா அவர்களுக்கு.
அவர்களுக்கு. இது ஃபேலோட செஞ்சு வராது.
எது இது?
மாரா மாரா தனியாக வரும்,
மாறா மாறா சுமாரா, இது முன்வசில், இது முத்தசில்.
முன்ஃபசில் வரும்.
இந்த தன் இந்த ம என்பதற்கு ஜம்மு தான், மரா என்பதற்கு ஜம்மு தான் மாறா.
ஜி.
அதே மாதிரி தாவுக்கு சுமாரா, ஷாவுக்கு ஊஷான்ரா இருக்குல்ல. இந்த மாவுக்கு மாறா வர்றதில்லை, இது முன்பிசிலாக வரும். இந்த மாத்தாங்கிறது முத்தேசிலாக வரும். இன்னி அது அப்படி அஸ்மன் மின்னி
அஸ்மன் மின்னி
அஸ்மா மின்னா மஜ்ரூரு முன்பிசிலா மஜ்ரூரு.
அஸ்மா
மேலே மண் மாம் அஞ்சில் அதில் அசு சேது, அசுங்கிறது ஜருடைய மாதிரி. இப்போ மஜ்ரூராக வருது. அஸ்மன் முஜிசே என்னில் நின்றும், அசுமா அம்சே எங்களில் நின்றும்.
அஸ்மன் முஜிசே என்னில் நின்றும், அஸ்மா அம்சே எங்களில்
நின்றும்னு சொல்லலாம், எங்களை விடன்னு சொல்லலாம், என்னை விட அப்படின்னு சொல்லலாம்.
இருந்து என்னை விட
இடத்துக்கு போல அர்த்தம் வரும். இப்போ அரபியில் சொல்கிறாங்க மின்னி மின்னா மின்க மின்குமா மின்ஹு மின்ஹும்.
அந்த முன்ஃபசிலான லமீரவே பின்ன சேர்த்திட்டோம். அதான் அஸ்மன் எழுதிக்க தமிழில் மின்னி முஜிசே அசுமா மின்னா அசுத்து மின்க அசுமா மின்குமா அசு மின்ஹு அசூஷா மின்ஹும். லமீர். இதை நம்ம விளக்கமாக முத்தசிலா மர்ஃபுவா, முத்தசிலா மன்சூபா, முத்தசிலா மஜ்ரூரா, முன்ஃபசிலா மர்ஃபுவா, முன்ஃபசிலா மன்சூபா, முன்ஃபசிலா மஜ்ரூரா எழுதி ஒட்டியிருக்கிறோம். இதை நீங்கள் பாடலாம், மனதில் வச்சுக்கிட்டா போதும். எல்லா இடமும் வந்துடுச்சு. ஃபார்சியில் முக்கால்வாசி ஓதியாச்சு. எல்லாம் இதில் தான் அடங்கியிருக்கு, எல்லாமே இருக்குது. போதுமில்ல இன்னைக்கு? சரி, என்ன ஆச்சுக்கு?